எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நவராத்திரியில ஒம்பது நாளையும் மூணு மூணு நாளாக என்ன விசேஷங்கள்னு பார்க்கலாமா? முதல் மூணு நாள் துர்கைக்கு விசேஷம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த நவராத்திரியில நவதுர்கையையும் நிறைய பேர் பூஜை பண்ணுவா. யார் அந்த நவதுர்கைன்னு பார்க்கலாமா? ஷைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாண்டா, குஷ்மாண்டா தேவி, ஸ்கந்தமாதா, காத்தியாயினி, காலாத்ரி, மகாகௌரி, சித்திதாத்ரி. அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப விசேஷம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கசக்கரகதாஹஸ்தே ஸ்ரீ மகாலட்சுமி நமோஸ்துதே. நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும்னா அடுத்த மூணு நாளுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம பூஜை பண்ணணும். லாஸ்ட் மூணு நாள் சரஸ்வதிக்கு ரொம்ப விசேஷம். யா குந்தேந்துருஷாரஹாரதவளா யா சுப்ரவஸ்திராவிருதா யா வீணாவரதண்டமண்டிதகரா யா ஸ்வேத பத்மாசனா யா பிரம்மாச்சுத சங்கர பிரபுதிபிஹி தேவை சதா பூஜிதா சா மாம் பாது சரஸ்வதி பகவதி நிசேஷஜாத்யாபஹ. நம்ம நவராத்திரியோட நைன்த் டே சரஸ்வதி பூஜையை கொண்டாடுறோம். என்ன மாதிரி இருக்கிற ஸ்- குட்டி குட்டி ஸ்டூடெண்ட்ஸ் புக்ஸை வச்சு பூஜை பண்ணுவா. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவா அதை வச்சு பூஜை பண்ணுவா. பரதநாட்டியம் ஆடுறவாலாம் சலங்கைய வச்சு பூஜை பண்ணுவா. நம்மளோட ஓட்டுற வெஹிக்கல்ஸை அதுக்கிட்ட பூவை போட்டு பூஜை போடுவோம். அது ஆயுத பூஜைன்னு சொல்லுவா. இந்த நவராத்திரியில நம்ம துர்காவோட நைன் ஃபார்ம்ஸ் பார்த்தோம் இல்லையா? உங்களுக்கு என்ன ஃபார்ம் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் பூஜை பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது பாலம்பிகை. அதனால நான் பாலாம்பிகைக்கு பூஜை பண்ணுவேன். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி சாய் ஜெகன்மாதா சாய் ஜெகன்மாதா மாம் பாய் ஜெகன்மாதா சாய் ஜெகன்மாதா மாம் பாய் ஜெகன்மாதா. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி சாய் ஜெகன்மாதா.